பேரொளி எங்கள் தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் உங்களோடு.
என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் தாய் தமிழ் உறவுகளே, பேரன்பு கொண்டு நான் பெரிதும் நேசிக்கின்ற பெற்றோர்களே, நாளைய என் தமிழ் சமூகத்தை ஒரு வலிமையான வளமையான தமிழ் சமூகமாக மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, என்னுயிர் தங்கை தம்பிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். பெருமைகள் பல நிறைந்த சுரண்டை மண்ணிலே இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு தமிழ் மக்கள் நாம் கூடி நிற்கிறோம். இங்கே இத்தனை ஆண்டுகள் கழித்து சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் அரசியல் என்பது என்ன என்று பேச வந்திருப்பது உங்களுக்கு வியப்பாக இருக்கலாம். ஏனென்றால் நாம் அறிந்தவரை அரசியல் என்பது வாழ்க ஒழிக கோஷமிடுவது, முழக்கமிடுவது. எம்ஜிஆர் வாழ்க, கருணாநிதி வாழ்க, ஜெயலலிதா வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க என்று வாழ வைத்துவிட்டு நாம் சாவது, இதுதான் அரசியல். ஆயிரம் ஐநூறு காசை வாங்குவது, வரிசையில் நின்று வாக்கு செலுத்துவது, வாக்கரிசை போட்டு சாவது, இதுதான் நாம் இதுவரை பார்த்த அரசியல்.
ஆனால் என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, அரசியல் என்பது அது அல்ல, அது அல்ல. உண்மையிலேயே அரசியல் என்பது என்ன? அதை அறிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் நாம் ஒருபோதும் உரிமையடைய முடியாது, எழுச்சி பெற முடியாது, மேன்மையடைய முடியாது, வாழ முடியாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் பிள்ளைகள் எங்களை விட்டால் இதை பேசுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள், வரமாட்டார்கள். அவர்களின் நோக்கமெல்லாம் நம்மை எப்படியாவது ஏமாற்றுவது. உங்கள் பிள்ளைகள் எங்களின் நோக்கமெல்லாம் இந்த நிலையிலிருந்து எப்படியாவது எல்லாவற்றையும் மாற்றுவது. இதுதான் எங்களுடைய நோக்கமும் கனவு. இங்கே பேசிய என் தம்பிகள் எல்லாம் சொன்னார்கள், அரசியல் புரட்சியாளர், ரஷ்ய புரட்சியாளர் லெனின், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் இதில் சிந்தனையில் ஏற்றிக்கொள்ள வேண்டும். லெனின் அவர்கள் ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது என்கிறார். அங்க என்ன சத்தம்? அரசியல். அங்கேயே நாலு பேர் கூட்டமா நிக்கிறீங்க, அரசியல். கொஞ்சம் வழி விடுங்க, நான் போகணும், அரசியல். எதெல்லாம் அரசியல்னு கேளு. நீ ரொம்ப எளிமையா சொல்றங்கல்ல, சேகவரா சொல்றான், பசியோடு இருந்தார்கள் மக்கள், உணவளித்தேன், என்னை மனிதாபிமானி என்றார்கள். ஏன் இவர்களுக்கு சோறு கிடைக்கவில்லை என்றேன், கம்யூனிஸ்ட் என்றார்கள். இதான் நீ ஏன்டா இவனுக்கு சோறு கிடைக்கலன்னு கேட்டீன்னா, நம்ம தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் நம்ம கற்பிச்சது என்ன? இங்க பார், நீ ஒன்றும் கேட்காமல் ஊமையாக இருக்கிற வரை நீ தேசியவாதி. நீ உரிமை என்று பேசிவிட்டால் நீ தேச துரோகி. இவ்வளவுதான் இவன் நமக்கு கற்பிச்சிருக்கார் அரசியல். புரியுதா? நல்லா விளங்க. அரசியல் என்ற எண்ணம் இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது. இதை சொன்னது அண்ணல் காந்தியடிகள். நல்லா ஒண்ணு ஒண்ணு விளங்கி, நீ அரசியல்னா ஏதோ அது அப்படியே அவர் கரை வெட்டி கட்டிக்கிறது, ஸ்டாலின் படத்தை இங்கே வச்சுக்கிறது, உதயநிதி படத்தை வச்சுக்கிறது, அதெல்லாம் இல்லை. கரை வேட்டி கட்டினா கூட வேட்டியில கூட கரை இருக்கக்கூடாதுன்னு பாரு. அண்ணன் தம்பி எல்லாம் பேண்ட் போட்டு சுத்துறேன் பார்த்துக்க.
எதுக்கு ஜீன்ஸ் பேண்ட் போடுறது? எவனாவது வந்தான்னா எத்துறதுக்கு தடுக்க கூடாதுல்ல, அதுக்காக காலை எவ்வளவோ இதுக்கு வேணாலும் தூக்கலாம். அதுக்கு தான் அதுக்கு தான் இங்க பாரு, நல்லா அண்ணன் சொல்றதை கேட்டுக்க. உனக்கு எவனும் சொல்லித்தர மாட்டான், உன் கூட பிறந்த நான் தான் அக்கறையில சொல்லித்தரணும். அரசியல் வேண்டாம் என்று நீ விலகி நிற்கலாம், ஆனால் அரசியல் ஒருபோதும் உன்னை விட்டு விலகி நிற்காதுங்கிறான் அரிஸ்டாட்டில். பிளாட்டோ, சாக்ரட்டிஸின் மாணவன் பிளாட்டோ, பிளாட்டோவின் மாணவன் அரிஸ்டாட்டில். பிளாட்டோ சொல்றான், நீ அரசியல் வேண்டாம் என்று விலகி நின்றால் யாரை அருவருக்கிறாயோ அவனுடைய ஆட்சியின் கீழே வாழ நேரிடும் தான். இப்ப நீ உனக்கு பிடிச்சா இவன் ஆட்சியில வாழ்ந்துகிட்டு இருக்க, பிடிக்கல ஆனாலும் வாழ்ற. ஏன்? நீ அரசியல் வேண்டாம் என்று விலகி நின்னுட்ட. இவன் சொல்லுவான், அரசியல் ஒரு சாக்கடை. நீ மூக்க பிடிச்சுக்கிட்டு இங்க சாக்கடை இருக்கு, மூக்க பிடிச்சுக்கிட்டு மூடிக்கிட்டே போனீங்கன்னா முன்னூறு ஆண்டுகள் ஆனாலும் அது சாக்கடை தான். ஆனால் மூழ்கி எடுத்து சுத்தம் செய்பவன் யார் என்ற கேள்வி எழுப்பினா அது ஓ வேலை ஏ வேலை. அதே சாக்கடையை பூக்கடையாக மாற்ற முடியும் கற்றவர்கள், உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள். அந்த அரசியல் செய்ய வந்துட்டா எல்லாம் நீ என்ன செய்யற? கற்றவன் தான் மற்றவருக்கு வழிகாட்ட வேண்டும். ஆனால் கற்றவன் எல்லாம் எதுக்கு இந்த அரசியல் என்று விலகி நிற்பதால் கயவர்கள் அதை நிறைத்து விடுகிறார்கள். இதான் இங்க இருக்கிறது. சீன புரட்சியாளர் மாசேதுங் சொல்கிறான், என் உடன் பிறந்தார்களே, வெற்றிடம் என்ற ஒன்றே உலகத்தில் கிடையாது, காற்று நிரப்பி விடுங்கிறான். ஒரு ஒரு அறை இருக்குன்னு வச்சுக்கோ, ஒரு அறை இருக்கு, அதுல ஒண்ணுமே இல்லை. ஒரு வீடு இருக்கு, ஒரு கட்டடம், ஒண்ணுமே இல்லை, ஆனால் காற்று அதை நிரப்பிடும்ன்றான். ஒரு குடம் இருக்கு, ஒரு பானை, எதுவுமே இல்லை, ஆனால் காற்று அங்கே நிரப்பிடும். வெற்றிடம் என்பதே கிடையாது, காற்று நிரப்பிவிடும். கற்றவர்கள் நிரப்பாத இடத்தை கயவர்கள் நிரப்பி விடுவார்கள். இவ்வளவுதான். நீ நல்லவன் விலகி நின்றாய், கெட்டவன் அங்க வந்துட்டான். இப்ப கெட்டவன் வெளியே போகணும்னா நல்லவன்லாம் உள்ள வந்து அரசியல் செய்யணும். That's all your honour. நீ படிச்சுட்டு படிச்சவன் இந்த நாட்டில் ஒரு கேடுகட்ட அமைப்பு முறை இருக்கு உடன் பிறந்தார்களே. நீதிபதி அரசியல் பேசக்கூடாது, ஆசிரியர்கள் அரசியல் பேசக்கூடாது, மருத்துவர்கள் அரசியல் பேசக்கூடாது, ஆசிரியர்கள் அரசியல் பேசக்கூடாது. ஆனா அடி முட்டாள்கள் நாட்டை ஆள்பவர்கள் அரசியல் பேசலாம். எப்படி இருக்கு? மாணவர்கள் ஆசிரியர் அரசியல் பேசக்கூடாது, ஆனால் மாணவர்கள் வரிசையில் நின்று ஓட்டு போடலாம். எப்படி இருக்கு? இவங்க ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க பாரு, இருபத்தஞ்சு வயசானால் தான் தேர்தலில் போட்டியிட முடியும். ஆனா இருபத்தோரு வயசுலேயே ஒருத்தன் கலெக்டர் ஆகி தேர்தலை நடத்திட முடியும். எப்படிப்பட்ட அமைப்பு பார்த்துக்க. எட முட்டாப்பழ, ஒருத்தன் ஐஏஎஸ் ஆகி மாவட்ட ஆட்சியர் ஆகி கலெக்டர் ஆகி தேர்தலை கண்டக்ட் பண்ணிட முடியும்.
நடத்திட முடியும், அவனால தேர்தலை நடத்திட முடியும். ஆனால் இருபத்தைந்து வயது வந்தால் தான் தேர்தலில் போட்டியிடுகிற தகுதி வருது. இருபத்தி வயது வயதில் தேர்தலை நடத்துகிற தகுதி வந்துருது. இது ஒரு கேடு கட்ட கேவலங்கட்ட அமைப்பு. பதினெட்டு வயசுல நீ ஓட்டு போடலாம், ஆனால் இருபத்தஞ்சு வயசுல தான் போட்டி போடலாம். எப்படி இருக்கு? கற்றவர்கள் உள்ள வரக்கூடாது, மாணவர்களும் அரசியல் பேசக்கூடாது. ஆனா மாணவர்கள் ஓட்டு போடலாம். அரசியல் பேசணும்டா. எந்த தேநீர் விடுதியில தயவு செய்து இங்க அரசியல் பேசாதீர்கள் என்று எழுதியிருக்கோ அங்க போய் தயவு செய்து தேநீர் குடிக்காத, குடிக்காத. இங்கே அரசியல் பேசுங்கள் என்று எழுதியிருக்கா நம்மால் போய் சப்ப தேநீர் குடா, தேநீர் குடி. அரசியல் இல்லாம ஒண்ணுமே இல்லை என் உடன் பிறந்தார்களே. அரசியல் என்பது அறிவியல், புவியியல், அது போல இயற்பியல், உயிரியல் போல அரசியல் ஒரு வாழ்வியல். அதை கத்துக்க. உன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஒவ்வொன்றையும் தீர்மானிப்பது அரசியல். அரிசி ஒரு கிலோ பத்து நூறு ரூபா, பருப்பு ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபா, தக்காளி இருநூறு ரூபா, வெங்காயம் நூத்தம்பது ரூபா, எண்ணெய் பதினஞ்சு ரூபா. இதையெல்லாம் தீர்மானிப்பது அரசியல். நீ அனுதினமும் வணங்குறிய கோயில் அஞ்சு வேளை பூஜை தீர்மானிக்கிறது அரசு, அறநிலைத்துறை. இந்த கோயில் அன்னதானம் அதை தீர்மானிப்பது அவன் தான். இப்ப எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசு. பிறந்துட்டா பிறப்பு சான்றிதழ் அரசு, இறந்துட்டா இறப்பு சான்றிதழ் அரசு. பிறப்பிலிருந்து இறப்பு வரை அனைத்தையும் தீர்மானிப்பது அரசு. அந்த அரசை தீர்மானிப்பது அரசு இயல். நல்லா கவனிச்சுக்க. அப்போ உன் வாழ்க்கையில் முடிவிலிருந்து முதலில் இருந்து முடிவு வரை எல்லாவற்றையும் அரசு தீர்மானிக்குது. அரசை அரசியல் தீர்மானிக்குது. அந்த அரசியலை நீ தீர்மானிக்காமல் வேற யார் தீர்மானிப்பார் என்பதை புரிய பண்ணிக்க. ஒரு எளிய உதாரணம். என